மச்சான், இந்த ஆப்பிரிக்கா கண்டத்துல வைரம் என்று சொல்லி அந்த இப்ராஹிம் நத்தூர் என்று சொல்லி ஒருத்தரை சொல்கிறாங்க. இதுவரைக்கும் இருந்த ஆட்சியாளர்களை தாண்டி ஒரு இளம் வயதில் நிறைய புரட்சிகளை பண்ணி கொண்டு நிற்கிறான்னு சொல்லுற அவரை பற்றி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கான மூமெண்ட்டாக அவரை பற்றி பேசப்படுறாங்க. அவரை பற்றி கொஞ்சம் சொல்லி Ibrahim Traore பற்றி சொல்லணும்னா அவர் வந்து உண்மையான ஒரு இளைஞன். இளைஞன் என்று சொன்னாக்கா இப்படி தான். இப்போ சில இப்போ இதில் இருக்கிற இளைஞர் அணி சங்கம் அணி சொல்லிக்கும் அவர் தலைவருக்கு வந்து 55 வயசு. அப்படி இல்லை, இவருக்கு வந்து இவர் வந்து உண்மையான இளைஞர் இப்ராஹிம் டெரர்னு சொல்லுவார். 1988இல் தான் அவர் பிறந்தீங்க. வெஸ்டர்ன் கண்ட்ரி எல்லாம் ஆப்பிரிக்காவை எப்படி எல்லாம் சூறையாடிங்கன்னு சொல்லி இவர் வந்து வெளி உலகத்துக்கு காட்டு. இப்போ யூகே, ஜெர்மன், பிரான்ஸ் அந்த மாதிரி நாடெல்லாம் ஆப்பிரிக்காவை எப்படி சூறையாடிங்கன்னு சொல்லிட்டு தான் இவர் எடுத்து செல்ற வெளியே. சாரி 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 கொள்ளையடிச்சு ஆப்பிரிக்காலிக்கு வளங்கள் எல்லாம் சுரண்டி நாச காடாக்கி. அப்போ வெஸ்டர்ன் மீடியாக்கள் BBC, CNN, Reuter இதெல்லாம் பெரிய டுபாக்கூர். என்னெல்லாம் ஆப்பிரிக்காவை பற்றி பொய்யான நியூஸை போடலுமோ அதெல்லாம் போட்டு தான் வெளி உலகத்துக்கு காட்டு. எங்கள்கிட்ட தங்கம், டயமண்ட், யுரேனியம், ஆப்பிரிக்கா தான் இந்த உலகத்துக்கே பிச்சை போட்டு கொண்டு நிற்கிறேன். ஆப்பிரிக்கா என்றாலே அழுக்கு, இருட்டு, நோய், தீவிரவாதம், பசி, பட்டினி, கொள்ளை, கடத்தல் அந்த மாதிரி தான் வெளி உலகத்துக்கு காட்டுன்னு சொல்லி தான் இப்ராஹிம் டெரர் சொல்கிறேன். கொடூரமான மனிதர்கள், வறுமை, பசி, பட்டினி இந்த மாதிரி தான் வெளி உலகத்துக்கு காட்டிக்கொண்டு BBC, CNN, Reuter அந்த மாதிரி இதெல்லாம் நியூஸ் போட்டு போட்டு காட்டுற, நாங்கள் சரியில்லைன்னு சொல்லி தான் காட்டுன்னு சொல்லி தான் இப்ராஹிம் டெரர் வெளி உலகத்துக்கு இப்போ செல்கிறாரு. அவருடைய முதல் எதிர்ப்பே அதுதான் இப்ராஹிம் டெரர். ஓ, அவங்க செஞ்சாக்கே அந்த மாதிரியே செய்து தனிக்கிற உலகத்துக்கு பொய்யேதான் காட்டு அவங்க. இப்போ அந்த ஹீரு டெரர்னு சொல்லி நாங்கள் எங்கள் நாட்டில் சேனல்கள் எங்களை பற்றி பொய்யான நியூஸ்கள் சொல்லி அந்த மாதிரி தான் அவர் சொல்லி அங்கே வெஸ்டர்ன் மீடியா எல்லாம் அப்படி தான் சொல்லி தான் சொல்கிறார். ஓ அது சார், எங்கள் நாட்டிலே நீங்கள் அந்த மாதிரி சேனல்கள் பெரிய கூத்தே அந்த டைம்லேயே போட்டேன்னா மக்களுக்கெல்லாம் தனிக்கிற உண்மையை மடித்து பொய்யே சொல்லு. அந்த மாதிரி தான் இந்த வெஸ்டர்ன் மீடியா. உதாரணத்துக்கு எங்கள் நாட்டு ரெண்டு சேனலும் போதும். வெஸ்டர்ன் கண்ட்ரி எல்லாம் எங்களுக்குள்ள போரை உருவாக்கி ஆயுதத்தை தந்து பிரிவினை உண்டாக்கி அடித்து கொண்டு செத்து எங்களோட நாட்டை இல்லாமாக்கி வறுமை கோட்டுக்கு கீழே அவங்க தான் எங்களோட நாடை கொண்டு வந்துட்டு எங்கள்கிட்ட தங்கம், டயமண்ட், யுரேனியம் இயற்கையாக கிடைக்கிற எங்களோட நிலத்தில் இருக்கிற வளங்கள் எல்லாம் அவங்க சூறையாடி கோடி கணக்கான பில்லியன் கணக்கான டொலர்கள் அதில் சம்பாதிச்சுட்டு எங்களுக்கு இந்த நிதி உதவி செய்தேன்னு சொல்லி CNN, BBC அந்த மாதிரி வெஸ்டர்ன் மீடியாலாம் போட்டு காட்டுறான். இவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குமே. உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லாமல் இல்லை, உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது. வெஸ்டர்ன் கண்ட்ரியில் எல்லாம் இவரை சும்முடுமா? இவனுங்கள் எல்லாம் முன்னேறிட்டாக நாங்கள் எப்படிடா இங்கே தங்கத்தையும் யுரேனியத்தையும் பிளாட்டினத்தையும் அதெல்லாம் நாங்கள் சுரண்டி எடுக்கிறா? எங்களுக்கு ஸ்பேஸுக்கு தேவையான யுரேனியம் தேவை, எங்களுக்கு ஸ்பேஸ் வேலைகளுக்கு பிளாட்டினம் தேவை, கோல்ட் தேவை. இனி அதெல்லாம் இவங்களை ஏமாற்றி இவங்களை அடிமையாக்கி முட்டாளாக்கி யுத்தத்தை உண்டாக்கினா தான் அதெல்லாம் எங்களுக்கு எடுத்துக்கொள்ள வெஸ்டர்ன் கண்ட்ரியெல்லாம் யோசிக்கிறேன். அதனால் இவரோட உயிருக்கும் அச்சுறுத்தல் இருக்குது, இல்லாமல் இல்லை. எப்போக்கு எங்கள் நாட்டில் அந்த மாதிரி தலைவர் ஒன்று வந்து இனங்கள் எல்லாம் ஒத்துமையாகி நாட்டில் வளங்கள் எல்லாம் கூடி இயற்கை எங்களோட நாட்டில் இயற்கையாக கிடைக்கிற அந்த வளங்களை புரோசனம் எடுத்து எங்களோட நாட்டை முன்னேற்றி இதெல்லாம் நடக்குமாடா?
These nuts, these nuts, these nuts, D D D.